ஹாய்ங்க. Art supplies எப்படி எஃபெக்டிவாக plan பண்ணி வாங்குறது, அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. எனக்கு பர்சனலாக ஒரு நகைக்கடையோ இல்லை துணிக்கடையோ பார்த்தா அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் வராதுங்க. ஆனால் ஆர்ட் சப்ளை ஷாப் பார்த்தா பயங்கரமாக எக்ஸைட் ஆகிடுவேன் உள்ளே போகும்போது. எக்ஸைட்மெண்ட் எங்கெல்லாம் நிறைய இருக்கோ அங்கெல்லாம் இம்பல்ஸ் பையிங் பண்ணுவோம். இம்பல்ஸ் பையிங்னா நிறைய யோசிக்க மாட்டோம், வாங்கிடுவோம். இந்த மாதிரி வாங்குகிற பொருட்கள் என்ன ஆகும்னா மேக்ஸிமம் யூஸே ஆகாதுங்க. அப்படியே யூஸ் ஆனாலும் ரொம்ப நாள் கழிச்சு யூஸ் பண்ணுவோம். அந்த சமயத்தில் அது எக்ஸ்பைரி ஆகிருக்கும். இந்த மாதிரி வாங்குறவங்களா நீங்கள்? அப்படின்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் எப்படி Art supplies வாங்குவேன்னா, என்னோடய list of all pending projects அந்த லிஸ்ட்டை எடுத்துப்பேன். List of all future projects அந்த லிஸ்ட்டையும் எடுத்துப்பேன். அப்புறம் உட்காந்து என்கிட்ட என்ன ஸ்டாக் இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். எதெல்லாம் இருக்குது எதெல்லாம் இல்லை அப்படின்ற கிளாரிட்டி வந்த உடனே என்னெல்லாம் வாங்கணும்னு ஒரு லிஸ்ட் எடுப்பேன். அப்புறமா உட்காந்து அந்த லிஸ்ட்டை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவேன். எது ரொம்ப அர்ஜென்ட், எது லீஸ்ட் அர்ஜென்ட்னுட்டு. அப்புறம் என்னோடய பட்ஜெட் என்னென்னு பார்ப்பேன். அதுக்கப்புறமா ஃபைனல் லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுவேன். இப்போ அந்த லிஸ்ட்டை கொண்டு போய் வாங்கும்போது இம்பல்ஸ் பையிங் வராதுங்க. ஆனால் ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம கில்ட் இல்லாமல் ஷாப்பிங் பண்ண முடியும்.